ஜைனப் பின்த் அபி சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது: அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இறப்பு செய்தி ஷாம் சிரியா நாட்டிலிருந்து வந்த மூன்றாம் நாள் அவருடைய மகள் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மஞ்சள் நிற வாசனை திரவியத்தை வரவழைத்து தம் கன்னங்களிலும் முழங்கைகளிலும் தடவிக்கொண்டார்கள். மேலும் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பியுள்ள ஒரு பெண் தன் கணவனின் இறப்புக்காக தவிர வேறு யாருக்காகவும் மூன்று நாட்களுக்கு மேல் துக்கம் அனுசரிக்க கூடாது. கணவன் இறந்தால் மட்டும் நான்கு மாதமும் பத்து நாட்களும் துக்கம் அனுசரிக்க வேண்டும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நான் கேட்டிராவிட்டால் இந்த வாசனை திரவியமானது எனக்கு தேவையற்றதுதான் என்று கூறினார்கள். சஹீஹுல் புகாரி ஆயிரத்து இருநூற்றி எண்பது.